ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பது ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய நிறைவு மாதம். இந்த மாதத்துல எப்படிமா நாங்கள் கடந்து வர்றது, இனிமே வரக்கூடிய வருடத்துல நிறைய பயிற்சிகள் வேற இருக்க போகுது. அதனுடைய துவக்கம் வந்து இப்போத்துல இருந்தே எங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிடும். நாங்கள் எப்படிலாம் இருப்போம் அப்படின்னு பல பேருக்கு பலவித சந்தேகங்கள், அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த பதிவுகள் அமைந்திருக்குது. அதனால் தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பார்க்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எப்போ ரிஷபத்தில் வந்து குரு வக்ர நிலையில் இருக்காரு, செவ்வாய் நீச நிலையில் நமக்கு கடகத்தில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், சந்திரன் மாத ஆரம்பத்தில் அங்கே உதயமாகிறாரு. சூரியன் இந்த மாதம் பிற்பகுதியில நமக்கு 16ஆம் தேதி அவரும் வந்து தனுசுக்கு சென்று அமர்ந்து விடுவார். சுக்கிரன் வந்து நமக்கு இந்த மாதம் 2ஆம் தேதியே வந்து மகரத்திற்கு, தனுசில் இருக்கிறவர் அவரும் மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி வந்து அதே இடத்துல வந்து ஆட்சி நிலையில வந்து வக்ர நிவர்த்தி அடையிட்டார் இல்லையா, ஆட்சி நிலையில இருக்கிறாரு. ராகு மீனத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு நம்மளுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி. அதே போல செவ்வாய் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி வக்ர ஆரம்பிக்குது. இப்ப ஏற்கனவே நீசமா இருக்காரு, திருப்பி வக்ரமாவும் ஆகுறாரு. இந்த மாறுதல்களால் 12 ராசிக்கும் ஏற்படக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை வந்து நம்ம இந்த மாதத்துல இந்த வரக்கூடிய பதிவுகளில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் சொல்லிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது வாய்ப்புகள் குவியும், வெற்றிகள் தேடி வரும். இந்த ரெண்டு லைன்ல உங்களுக்கு வந்து முடிச்சிடலாம். அவ்வளோ அருமையான பலன்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த மாதம் வந்து 9ஆம் இடத்துல தான் ஃபுல்லா பயணிக்க போகிறார். குருவின் பார்வையில் இருக்க போகிறார். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட உழைச்ச உழைப்பு எனக்கான ஒரு அங்கீகாரம் இல்லை, எனக்கான ஒரு பேர் இல்லை, என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு முன்னேற்றம் இருக்குமா, விடியல் இருக்குமா அப்படின்னு நிறைய கேள்விக்குறிகள். ரிஷபராசி நான் பிறந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், சுக்கிரனுடைய வீடுன்றீங்க, பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டோன்றீங்க, எங்க கையில கையிருப்பு பணம் இருக்கும்னு சொல்றீங்க, நாங்கெல்லாம் எப்படிதான் முன்னுக்கு வர்றது, வாழ்க்கை எங்களுக்கு இருக்குதா அப்படின்னு எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா, ரொம்ப கஷ்டப்படுறோமே, குரு பயிற்சியானா எங்களுக்கு அது வந்துடும் இது வந்துருன்றீங்க, ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து அப்படியே தான் இருக்கிறோம். நிறைய மனக்குழப்பம், ஒரு உடல் சுக குறைவீனம், ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கையில் வந்து ஒரு அன்றாட செலவுக்கே நாங்கள் வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய் கொண்டிருக்குது, கடன் கடன் கடனில் போயிடும், வட்டிக்கு வட்டி கட்டி எங்களால் மீள முடியல, இப்படி நிறைய வந்து ஒரு சூழல் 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 அதை ஒரு சூழல் என்ற வழி கூட நாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து ரிஷபராசிக்காரர்கள் புலம்பினாலும் அதையெல்லாம் இனி வரும் காலகட்டங்களில் வந்து கடந்து வந்துடுவீங்க. 2025 உங்களுக்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரொம்ப அருமையாக நீங்கள் கடந்து வந்துடலாம். தன்னம்பிக்கையோட உழைப்பை மட்டும் ஊக்கமுடன் போட்டுடணும்னு சொல்லியாச்சு. நல்ல உழைப்பு, சோம்பலை மட்டும் விட்டுடணும். போன உடனே காரியம் நடக்கலையே நம்ம கவலைப்படக்கூடாது. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல முடியலன்னு கவலைப்படக்கூடாது. உழைத்து ரிப்பீட்டுன்னு போடும்பொழுது விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் சிறப்பு. ஏன்னா 10ல் இருக்கக்கூடிய சனி ராகுச்சாரம் வாங்கியிருக்காரு, 11ல் இருக்கக்கூடிய ராகுவும் சனிச்சாரம் வாங்கியிருக்காரு. அதனால தொழில வருமானம் கிடையாது செய்யாதுன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அருமையான பலன்கள் என்று சொல்லணும். ஏன்னா 2, 5 கூடியவர் சூரியனோட இணைந்து அவர் வந்து மாத ஆரம்பத்திலிருந்து நம்மளுக்கு வந்து ராசியை தான் பார்ப்பாரு. தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது, தொழிலில் நல்லா இருக்கும். தொழில வருமானமே இல்லாதவங்களுக்கு கூட இப்போ வந்து கையில் காசு பொருளும், கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கும், உங்கள் தேவைக்கேற்ற பொருளாதார வருவாய் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் அருமையான வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. வெளியூர் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு விடாப்பிடியாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடமான 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சூரியன் 8ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். செவ்வாயும் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய பார்வையில் வந்து நம்மளுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த கிரகங்கள்லாம் ஒன்றுக்கொன்று 4, 8, 12 என்ற இடங்கள் வந்து ரொம்ப வந்து தொடர்பு பெறும்பொழுது சுக்கிரனுடைய அந்த ஒரு சிறப்பான பார்வை அந்த நட்சத்திரமே அதில் தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும், இந்த வெளிநாடு சொல்லக்கூடிய இடம் தான் 4, 8, 12. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய 9 வந்து நீண்ட தூர பிரயாணத்தை குறிக்கும். அந்த இடத்துலயே வந்து சுக்கிரன் வந்து அமர்ந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து வெளியூர் பயணமும் வேலை வாய்ப்பும் உறுதி அப்படின்னு வந்து சொல்றாரு. திறமை இருக்குது, அனுபவம் இருக்குது, எனக்கு புத்திசாலித்தனம் இருக்குது, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான வந்து ஒரு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை வைத்து வந்து நீங்கள் வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வந்துடுவீங்க. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பிரச்சனைக்கு, உங்களுடைய குழப்பங்களுக்கு, உங்களுடைய இக்கட்டான சூழலுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஒருத்தருடைய உதவி வந்து நிச்சயமாக கிடைக்கும், உதவிக்கரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறக்கூடியவர்கள் சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தாயின் உடல்நிலையில மாத பிற்பகுதியில் வந்து கவனம் இருக்கணும். அதே போல் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே வந்து நான் செஞ்சு கொள்ளணும் அப்படின்றவங்களாம் மாத முற்பகுதியில் வந்து அதற்கான எஃபர்ட் போட்டுடலாம்.
நல்லா ஒரு இது பண்ணி மாத பிற்பகுதியில் வந்து ஒரு வண்டி வாகனங்களோ இல்லை வந்து ஒரு இடம் வாங்குறோம் செய்கிறன்றதுக்கான முயற்சிகளில் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக முடிவெடுக்கணும். மற்றபடி குழந்தை பாக்கியம் இதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது அதெல்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. ஏன்னா புதனம் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. இது வரைக்கும் வந்து அதில் இருக்க தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி திறன், அறிவாற்றல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனா வந்து நீங்கள் இந்த காலகட்டம் வந்து பிரதிபலிப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி பேசி முடிக்கப்படும். காதல் திருமணம் வந்து சிறப்பாக கை கொடுக்கும். பெற்றோருடைய சம்மதம்லாம் கிடைச்சிரும். ஒரு சில இரண்டாவது திருமணத்துக்கெல்லாம் முயற்சி பண்ண கொடுப்பீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனம், இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கணும். ஹெல்மெட் இல்லாமல் வெளியில் செல்லக்கூடாது. அஜீரண கோளாறு, சளி தொந்தரவு, இந்த புளித்த ஏப்பம் இதெல்லாம், காரம் எண்ணெய் இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கணும். ஆவியில் வேக வைத்த உணவுகளை வந்து உண்ணணும். வயதானவர்கள் வந்து நீண்ட தூர தல யாத்திரையை மேற்கொள்வாங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யணும். கற்பக விநாயகரை வந்து வழிபட்டு வரும்போது, அதாவது தங்க கவசம் அணிந்த விநாயகரை வழிபட வழிபட விநாயகரின் காரிய சித்தி மாலை கேட்க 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 உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து வாழ்க்கையில் நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் எண்ணங்கள், உங்கள் லட்சியங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தடை இருந்தது இல்லையா, இது வரைக்கும் வந்து உங்களுக்கு கிடைக்காம ஒரு வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்த அந்த அந்த வாய்ப்புக்கு இருந்த தடைகள்லாம் நீங்கி இப்போ வந்து உங்களுக்கு சுபிட்சமாக வாழ்க்கையில் முன்னேறி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விநாயகர் தான் இந்த மாதம் வந்து நீங்கள் கைப்பிடிக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷபத்திற்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வின் உச்சத்தில் செல்லக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். வரும் வருடம் உங்களுக்கான வருடம். அதனால் இப்பயே வந்து சிறப்பாக வந்து ஆக்டிவாக வந்து களமிறங்குங்க. சோம்பல் மட்டும் இருக்கக்கூடாது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பன்மடங்கு லாபம் உங்கள் கைகளில் வந்து சேரும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நிலையை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து வேகமா செயல்படுத்த போகுது, திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக முதல்ல வந்து தசாபதி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்கவிருக்கும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும்.
எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.